தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமாய் இந்த ஆராதனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். தைரியமும் தெளிவும். ஆம் நண்பர்களே, புனித தோமையாருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்தியாவினுடைய திருத்தூதர், இயேசுவினுடைய சீடர்களிலே பனிருவரில் ஒருவரான புனித தோமா இந்தியாவிற்கு வந்தார். இந்தியாவில் இறைப்பணி செய்தார். இந்தியாவிலே தனது இன்னுயிரை கொடுத்திருக்கிறார். இந்த மண்ணிற்காக, விசுவாசத்திற்காக வாழ்ந்து மடிந்தார். இதனுடைய அடையாளம்தான் நம்மளுடைய சாந்தோம் பேராலயம். அவருடைய உடல் புதைக்கப்பட்ட இடம் சாந்தோம் தேவாலயம், பேராலயம். எனவே பிரியமான இறை உறவுகளை, தைரியமும் தெளிவும் இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் என்பதற்கு முன் உதாரணம் எப்படின்னு சொல்ற கேளுங்க. அதுக்கு முன்னாடி அவர் இந்தியாவுக்கு வந்தது, அவர் இந்தியாவுக்கு வருவதற்காக சீட்டு குலுக்கி போட்டு தான் எடுக்கிறார்கள். அவருக்கு இந்தியாவை அவரை பணிக்காக அனுப்ப முதலில் தயங்குகிறார், பிறகு வந்து இறை பணி. இந்தியாவுக்கு வந்த உடனே ஒரு அரசரை சந்தித்து ஒரு பெரிய அரண்மனை கட்டி தருவதாக சொல்லி நிறைய பணத்தை பெறுகிறார் அரசர். அப்படி பணத்தை பெறுகிற புனித தோமா தோமையார் அந்த பணத்தை எல்லாம் ஏழைக்கு செலவிடுகிறார். நாட்கள் நகர்ந்து போகின்றன. அரண்மனை கட்டி பிடிக்கப்படவில்லை. சினம் கொள்கிறான் அரசன். எனவே தோமாவை, புனித தோமாவை சிறையில் அடை அன்றை இரவு சிறையில் அடைத்த அன்றைக்கு இரவு அரசனானுடைய சகோதரன் ஏற்கனவே இறந்து விட்டிருக்கிறான். அவன் அரசனுடைய கனவில் வருகிறார். அந்த அரசனுடைய இறந்த சகோதரன் வந்து, உனக்காக இந்த தோமையார் பரலோகத்திலே ஒரு அரண்மனை கட்டுகிறார் என்று சொல்லி அந்த கனவு முடிகிறது. எனவே விழித்த உடனே தோமையாரை விடுதலை செய்கிறார் அந்த அரசன். நிறைய பணத்தெல்லாம் கொடுத்து ஏழைக்கு உதவி செய்யுங்கள் என்று அனுப்பி. யாரெல்லாம் தோமையாரால் மனம் மாறினார்களோ, இன்றைக்குமே கேரளாவிலே தோமையார் கிறிஸ்டியன்ஸ், தோமையார் கிறிஸ்தவர்கள் என்று சொல்வார்கள். தோமையார் வாழ்ந்த காலகட்டத்திலே அன்பர்களே, அப்பொழுது மக்கள் சூரியனை வழிபட்டு வந்தார்களாம். அப்பொழுது தோமையார் சொல்லுகிறார், ஏன் நீங்கள் சூரியனை வழிபடுகிறீர்கள் வழிபடுகின்றீர்கள் சூரியனை படைத்த ஆண்டவரை வழிபடுங்கள் என்று சொல்கிற பொழுது வாக்குவாதம். அப்பொழுது அவர்களுக்கு ஒரு மேற்கோள் காட்டுவதற்காக புனித தோமையார் என்ன செய்கிறார் என்றால், ஆற்று நீரை கொஞ்சம் எடுத்து மேலே ஆகாயத்தை பார்த்து எறிகிறார். எரிந்து அங்கே நிற்க வைக்கிறார். சிறிது நேரம் நீர் அப்படியே ஆகாயத்தில் நிற்கிறது, பிறகு விழுகிறது. இதை பார்த்து பலர் மனம் மாறுகிறார்கள். இப்படி இறைப்பணி செய்கிறார். இப்படி அவர் இறைப்பணி செய்து வெவ்வேறு இடங்களுக்கு சென்று பணி புரிகிற பொழுது மயிலாப்பூரில் மயிலாப்பூர் அரசன் அவருடைய பணியை கண்டு சினம் கொள்கிறார். ஏன் இவர் இப்படி எல்லாம் இருக்கிறார் என்று சினம் கொண்டு அவரை ஈட்டியால் குத்தி கொலை செய்கிறார். தனது இன்னுயிரை வேத சாட்சியாய் தருகிறார்.
சின்ன மலையிலே வைத்து, நம்ம சென்னையில இருக்கிற லிட்டில் மவுண்ட் சின்ன மலையில வைத்து அவரை கொல்கிறார்கள். அவருடைய உடல் சாந்தோம் பேராலயம், நம்ம இப்ப சாந்தோம் சர்ச் இருக்கு இல்லைங்களா, அவர் அவர் கட்டிய கோயில் தான் அது. அப்பொழுது அவர் சிறிய கோயிலாக கட்டியிருக்கிறார். அந்த ஆலயத்திலே அவரை புதைக்கிறார்கள். எனவே அது நமக்கு பெருமை. இயேசுவோடு வாழ்ந்த சீட ஒருவர் இந்தியா வந்தார். என்ன இதில் தைரியமும் தெளிவும் என்றால் அன்பர்களே, புனித தோமையாருக்கு தைரியம் நிறைந்தவராய் இருந்தார். வாழ்க்கையில் அந்த தைரியம் இருக்கணும். அதுக்கு மேற்கோள் தர யோவான் நற்செய்தி பதினொன்றாவது அதிகாரம் எட்டாவது வார்த்தை, நம்ம எப்படி இருக்கணுன்றதுக்கு அடையாளம். இயேசுனுடைய நெருங்கிய உறவு நண்பர் என்று சொல்லலாம் லாசர் இறப்பை செய்தியை கேட்டு இயேசு பெத்தானியாவுக்கு போக விருப்பப்படுகிறார். ஏற்கனவே அவர்கள் இயேசுவை அந்த இடத்துல வைத்து கல்லெறிய முற்பட்டார்கள். எனவே சீடர்கள் ஆண்டவரே அங்கு செல்ல வேண்டாம் என்று சொல்லுகிற பொழுது தைரியமா நின்றார் தோமையார். வாங்க நம்மளும் போய் அவரோடு மடிவோம் என்று சீடர்களுக்கு தெம்பூட்டி அந்த இறைப்பணிக்கு அழைத்து செல்கிறார் புனித தோமையார். வாழ்க்கையில நெருக்கடிகள் வருகிற பொழுது தைரியமா இருக்கணும். புனித தோமையார்கிட்ட கேளுங்க, புனித தோமையாரே, இந்தியாவினுடைய தூதரே, இந்தியாவினுடைய பாதுகாவலரே, அப்பா எனக்காய் ஜெபிங்கன்னு கேளுங்க, அந்த தைரியத்தை பெற்றுத்தாங்க அப்படின்னு கேளுங்க. இரண்டாவது பிரியமான உறவுகளை, விசுவாசத்தில ஒரு தெளிவை பெற்று தந்தவர் புனித தோமையார். அதான் தெளிவு அப்படின்னு. இயேசு உயிர் தெழுகிறார், இயேசு சீடருக்கு காட்சி கொடுக்கிறார், அந்த தோமையார் இல்லை. எனவே நான் அவரை கண்டால் தான் நம்புவேன் என்கிறார். எனவே இயேசு வருகிறார், மீண்டும் காட்சி கொடுக்கிறார். அப்பொழுதுதான் விசுவாசத்தினுடைய ஆழத்தை கற்றுத் தருகிறார். கண்டு விசுவசிப்பதை விட காணாமல் விசுவசிப்பவன் பேறு பெற்றவன் என்ற விளக்கத்தை தருகிறார். விசுவாசம் என்ன என்றால் என்ன என்பதனுடைய ஆழம் இந்த கேள்வியிலிருந்து வருகிறது அன்பர்களே. எவ்வளோ ஒரு தேடல் பாருங்க. தேடல் தான் அதனுடைய விசுவாசத்தை அறிக்கையிடுகிறார். என் ஆண்டவரே, என் தேவனே என்று தனது விசுவாசத்தை ஆழமாய் அறிக்கையிடுகிறார். எனவே தேடல் இருக்கணும் உங்க வாழ்க்கையில. ஒரு தோல்வி வந்துருச்சுன்னா துவண்டு போயிடாதீங்க. ஒரு கஷ்டம் வந்து விட்டால் உடைந்து விடாதீர்கள். வாழ்க்கையில அடுத்தது ஒரு ஒன்றை ஜெயிச்சிட்டீங்கன்னா அங்கேயும் நின்று விடாதீர்கள். அடுத்தது என்னவென்று பாருங்கள். நம் வாழ்க்கை பிறருக்கு ஒளியா இருக்கணும். நமது வெற்றி அடுத்தவருக்கு பாதையா இருக்கணும். எனவே அதை செய்து கொண்டே செல்ல வேண்டும் அன்பர்களே. நம்மை பார்த்து நமக்கு பின் வருபவர்களும் செய்வார்கள். எனவே தெளிவு இருக்க வேண்டும். விசுவாசத்துல இயேசு ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் பதினாறாவது வார்த்தை, நானே வழியும் உண்மையும் வாழ்வும். நானே வழியும் உண்மையும் வாழ்வும் என்று இயேசு சொல்கிறார். அது சொல்ல காரணம், இயேசு உன்னுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் போது சீடர்கள் மத்தியில் இருக்கிற பொழுது, நான் இப்பொழுது செல்கிறேன், பிறகு வந்து உங்களை கூட்டி செல்வேன் என்கிறார்.
அப்பொழுது தோமா யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் பதினாறாவது வார்த்தையில, ஆண்டவரே நீங்க எங்க போறீங்கன்னு தெரியாதே. ஒரு தேடல் பாருங்க, தைரியமா கேட்கணும் அந்த கேள்விய. தேடல். இன்றைக்கு சமூகத்துல அந்த கேள்வி கேட்கணும், இன்றைக்கு அரசியல் அந்த கேள்வியை கேட்கணும், இன்றைக்கு தீமைகளை பார்த்து அந்த கேள்வியை கேட்கணும். அன்றைக்கு இயேசுவிடம் தெரிந்து கொள்வதற்காக கேட்கிறார் நேரிய கேள்வி, ஆண்டவர் நீங்க எங்க போறீங்க அப்படின்னு கேட்ட உடனே ஆண்டவர் இந்த இறை வார்த்தையை தருகிறார், நானே வழியும் உண்மையும் வாழ்வும், ஆண்டவரே எல்லாம் அவர் பார்த்துக் கொள்வார் என்ற விசுவாசத்துடைய ஆழம் அவர் கேள்வியிலிருந்து வருகிறது, அந்த தேடலிலிருந்து வருகிறது. தைரியமா இருங்க வாழ்க்கையில, புனித தோமையாரை போல தேடலோடு இருங்க வாழ்க்கையில, எங்கேயுமே நின்று விடாதீர்கள். நின்றால் குளம், ஓடினால்தான் ஆறு. எனவே விசாலமாய் வாழுங்கள் அன்பர்களே. வாழ்க்கை மகிழ்ச்சியை தரும், வாழ்க்கை பல அனுபவங்களை பெற்று தரும். அதற்காக செபிங்க. நான் போற இடத்துலலாம் அவையனவரை என் கூட வாங்க, ஆண்டவரை என்னை ஆசீர்வதிங்க. குறிப்பாக புதன்கிழமை என் குடும்பத்தை ஒப்பு கொடுத்து செபிங்க. நன்றி அப்பா. ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த காணொலி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். குறிப்பா இந்தியாவினுடைய திருத்தூதருடைய நாளில இந்தியாவிற்காய் ஜெபிக்கிறேன். இந்தியாவில நல் ஆசீர்வாதம் வேண்டும், நல் தலைவர்கள் உருவாக வேண்டும், நல் அரசுகள் வர வேண்டும். அப்பா நீங்க ஆசீர்வதிங்க. எந்த குடும்பங்களெல்லாம் கஷ்டங்களோடு இருக்கிறார்களோ, எந்த குடும்பங்களெல்லாம் வாழ்க்கையில விடியல் வேண்டும் என்று இருக்கிறார்களோ, ஆண்டவரை நீங்க தொடுங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் புனித தோமையாருடைய ஜெபத்துல வல்லமையான இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் மகிழ்ச்சியாய் வாழ்வீர்கள். எனவே தைரியத்துடனும் தெளிவோடும் இருங்கள், ஜெபியுங்கள், வாழலாம். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். அது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். உண்மையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழி நடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Father Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.